ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மனக்குறை தீர்க்கும் மணக்கரை ஈசன் மீனாட்சியம்பாள் சமேத சொக்கலிங்க சுவாமி திருக்கோவில், மணக்கரை கிராமம், தூத்துக்குடி மாவட்டம். இவ்வாலயமானது சுமார் எண்ணூறு வருடங்களுக்கு முற்பட்ட ஆலயமாகும். ஆலயத்தில் காசி விஸ்வநாதர் வீற்றிருந்து அன்பர்களின் பித்ருதோஷத்தை போக்கக்கூடிய ஸ்தலமாக விளங்குகிறது. இவ்வாலயத்தில் தற்பொழுது ஆண்டாள் பக்தர் பேரவை சார்பாக ஆறுகால பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைய உபயதாரர் மணச்சநல்லூர் திருச்சியைச் சேர்ந்த திரு தமிழ்ச்செல்வி நம்பியப்பன் அன்னாரது குடும்பம் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களையும் பெற்று மென்மேலும் சீரும் சிறப்புமாக வாழ எல்லாம் வல்ல இறைவன் இறைவியான மீனாட்சி அம்பாள் சமேத சொக்கலிங்க சுவாமியை பிரார்த்தனை செய்வோமாக. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.